மொழியே மொழியே தொலைந்தாலும் இதயம் இதயம் உரையாடும். உலகின் பொருள்கள் மறைந்தாலும் உணர்வின் அலைகள் மிதந்தாடும். அப்பா அப்பா. தாயே தாயே என்பார்கள், தந்தையின் தியாகம் மறந்தார்கள். பாலாய் தந்தவள் தாயென்றால் ஆளாய் செய்தவன் நீதானே.
கட் பண்ணுங்கண்ணே.
ஐயா
ஐயா அவர்களுக்கு தந்தையர் தின வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் தந்தையர் தின வாழ்த்துக்கள்.
லட்சுமணன் ஐயாவுக்கு தந்தையர் தின வாழ்த்துக்கள்.
லட்சுமணன் ஐயாவுக்கு தந்தையர் தினம் வாழ்த்துக்கள்.
இந்த எலும்பும் இந்த சதையும் உந்தன் வித்தில் தானே உருவாச்சு. என்னை கொடுத்து உன்னை எழுப்ப.
உலகத்தில் உள்ள அனைத்து தந்தையர்களுக்கும் எங்கள் தந்தையர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் தவழும் மாற்றுத்திறனாளி குரூப்பில் இருக்கோம். எங்களுக்கு வந்து இந்த தந்தையர் தினத்தில் இந்த லட்சுமண ஐயா வந்து இந்த ஏற்பாடு வந்து பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு நாங்கள் வந்து தந்தையர் தின வாழ்த்துக்களையும் எங்கள் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு வேறு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கீங்க. எல்லா ஏழை எளிய மக்கள் இல்லாதவங்க எல்லாருமே வந்து இந்த தந்தையர் தினத்தை வந்து உங்களால் வந்து கொண்டாடுறோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது போல் வந்து தந்தையர் இல்லாதவங்களுக்கும் அந்த ஒரு தந்தையை பற்றின ஞாபகங்கள் அதாவது தந்தையர் தினத்தில் வந்து வரும். ஏன்னா நமக்கு அப்பா இல்லையே, நமக்கு இது இல்லையே அப்படின்ற நினைக்கும் போது ஒரு ஞாபகங்கள் வந்து பழையபடிக்கும் அவங்க மனசில் ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற அந்த ஒரு ஐயா வந்து பெரியவர் வந்து மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் எங்கள் எல்லாருக்கும் தந்தை போல் இருக்கார். அவர் சார்பில் உங்கள் சார்பில் அவர் வந்து இந்த விழாவுக்கு தலைமை தாங்கி செஞ்சுருக்காங்க. இது வந்து நாங்கள் எல்லாரும் உங்களுக்கு நன்றி கடமைப்பட்டிருக்கோம். மேலும் வந்து உங்கள் தொண்டு சிறக்கட்டும். அனைவருக்கும் தந்தையர் தின வாழ்த்துக்கள்.
எனக்குள்ள சபதம் எழுந்தாச்சு. அப்பா என்பது மொத்த உலகம், அப்பா இல்லையேல் செத்த நரகம். அப்பா அன்புதான் தங்க சுரங்கம், தங்க சுரங்கம். அப்பா என்னப்பா எனக்கு நாயகன், அப்பா என்னப்பா உனக்கு சேவகன், அப்பா என்னப்பா எனது காவலன், அப்பா என்னப்பா, அப்பா என்னப்பா எனக்கு நாயகன், அப்பா என்னப்பா உனக்கு சேவகன், அப்பா என்னப்பா எனது காவலன், அப்பா அப்பா அப்பா. சொர்க்கத்தமிழ் மொழியில் சொற்கள் பல, வாய்மொழியில் வழங்க வாய்ப்பே இல்ல. அப்பன் பேரச் சொல்லணும் மெல்ல மெல்ல, அதைவிட எனக்கு ஆசை இல்ல. தந்தையின் உள்ளங்கை தொடும்போது சிங்கத்தின் பலம் சேரும். தந்தைக்கு மகன்தான் உயிர் தந்தால் தலைமுறை ஜெயம் காணும். அப்பா என்னப்பா எனக்கு நாயகன்.